வணக்கம் வில்லேஜ் பாய் ஷாப். வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். சின்ன வேலையின் பளுவின் காரணமாக வீடியோவில் வர முடியல, வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. வணக்கம் நண்பர்களே, அடுத்து நான் வந்து தங்குற இடத்த உங்களுக்கு காமிக்க போகிறேன். எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னு அந்த தங்குற இடத்த நான் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இதான் நண்பர்களே நான் தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டு. எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் பார்த்தீங்கன்னா லெவல் பதினோரு மாடி இந்த அளவில் இருக்கும். இதெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் சொல்ல போனால் கேமரா வசதிகள். அது மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபயர் ஆகிட்டா ஃபயர் எக்ஸிஸ் இருந்து ஒவ்வொரு மாடிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி இருக்கும். ஃபயர் ஃபயர் ஹோஸ் தீப்பிடிச்சிட்டுனா அந்த இதில் வந்து நம்ம எடுத்து ஆன் பண்ணிவிட்டு அங்கே ஃபயர்மேன் வந்து அதை அனுப்பாங்க. மேலே உள்ள வியூ அப்படி பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வந்து ரெண்டு லிஃப்ட் இருக்கும். அந்த பில்டிங்கோட மேப்பு, மேப்பை பார்த்து எந்த ஸ்டோரி இறங்கணும்னு சொல்லிட்டு மேப் பார்த்து பார்க்கலாம். இது அதனுள்ள உள்ள பாதுகாப்பு சிறப்பு அம்சங்கள். நண்பர்கள், அடுத்து பார்த்தோம்னா வந்து ஸ்டேர்கோவில் நம்ம வந்து இறங்கலாம். லிஃப்ட்டில் போகிற ஆளுகள் வந்து ஸ்டேர்கோவில் இறங்கி வாக்வே பண்ணலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெவலுக்கும் அது மாதிரி ஸ்பீக்கர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எமர்ஜென்சி காலத்தில் அதில் வந்து ஸ்பீக்கரில் சொல்லுவாங்க, அல்லது இம்பார்ட்டன்ட் நியூஸ்னால் அதில் ஷேர் பண்ணுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட்டு, என்ன தனி இருக்கைகள், குப்பைகள் த்ரோ பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தனி லெவலு, தனி ஹோல்ஸில் வந்து த்ரோ பண்ணிடலாம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதான் நண்பர்களே வாஷிங் மிஷின் இருக்குது. அடுத்து இது ஒரு ஒரு ரூமை பொறுத்து இருக்குது வாஷிங் மிஷின்லாம். வணக்கம் நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கோணை இப்படிப்பட்ட வசதிகளோட ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இன்னும் அது என்ன வசதியெல்லாம் இருக்குது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.